சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
உலகிட்ட பன்னி சார்.
நீ பன்னி கின்னிங்கிற தமிழ்ல தப்பா போயிடும்பா. ஹலோ, கதவு திறந்தா இருக்கு, உள்ள வாங்க.
வணக்கம் சார்.
வாங்க மிஸ்டர் பாலாஜி, welcome. உட்காருங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க சார்?
ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லா இருக்கேன். மிஸ்டர் வக்கீல் சார், சார் தான் mister Balaji.
Hello sir.
Sir தான் ஆடிட்டர்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், என்கிட்ட ஃபோனில் சொன்ன மாதிரியே ஈவினிங் ஃப்ளைட்டில் புறப்பட்டு வந்துட்டீங்க.
ஆமாம்மா, சும்மாவா சொன்னேன்? நீங்கள் சொன்ன மாதிரியே உங்கள் பேரில் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு டிராஃப்ட் எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். என்ன சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம் சார்.
ஓகே, அப்படின்னா நாங்கள் ஏர்லி மார்னிங் காலையில் உங்கள் வீட்டுக்கு வந்துடுறோம். நம்ம எல்லாருமா சேர்ந்து அப்படியே நேராக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிடலாம். ஓகேவா?
அதெல்லாம் வேணாம் சார், நானே இங்கே வரேன், இங்கேருந்தே போகலாம் சார்.
ஓகே பாலாஜி, அப்படியே பண்ணிடுவோம்.
சரிங்க சார், அப்போ நான் கிளம்புறேன்.
ஏன் கிளம்புறீங்க? இருங்க, இருந்து லைட்டாக சாப்பிட்டு போங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், அப்போ நான் புறப்படுறேங்க.
என்ன மனசு மாறிடுச்சா? சாப்பிட்டு போறீங்களா?
அதெல்லாம் இல்லை சார், நான் இன்னைக்கு நைட்டு வீட்டில் இருக்க மாட்டேன். என்கிட்ட ஏதாவது முக்கியமாக பேசணுன்னா வீட்டுக்கு ஃபோன் பண்ணாதீங்க, என் செல்லுக்கே ஃபோன் பண்ணுங்கள்.
ஓகே பாலாஜி, அப்படியே செஞ்சிருவோம். அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச அடுத்த வாரமே நல்ல நாளாக பார்த்து பூமி பூஜை பண்ணலான்னு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
ரெஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கு எனக்கு செட்டில் பண்ணதுக்கப்புறம் அது உங்களோட இடம் சார், நீங்கள் எப்போ வேணாலும் பூமி பூஜை வச்சுக்கலாம்.
அதுக்கு இல்லை பாலாஜி சார், எதுக்கும் ஞாபகப்படுத்தணுமில்ல, அதுக்காக தான் சொன்னேன்.
Thank you sir.
Okay.
அப்போ நான் வரேன் சார்.
ஆ
வரேங்க.
நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சு நீ மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும். மல்லிகா, வக்கீல் சார் வந்தோன்ன.
பாட்டியம்மா, நமக்குள்ள இருக்கிற விவகாரத்தை சமாதானமா கோர்ட்டுக்கு வெளியிலேயே பேசி தீர்த்துக்கலாம்னு ஜட்ஜ் ஐயா கிட்ட சொல்லிட்டேன் நான்.
ஆ,
சுதானந்தன் ஐஏஎஸ் இருக்காருல்ல, அவரோட மகன் பிரவீன், அதான் உங்க வீட்டு மருமகம்மா. அவர் மேல நீங்க கொடுத்த கேஸையும் வாபஸ் வாங்கிட்டேன்.
அப்படியா?
சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம் ஐயா. நிச்சயதாம்பலத்துக்கு அப்புறம் ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ந்துருக்கோம். இனிமே அவங்க வேற நாங்க வேற இல்லை. எங்க வீட்டு மாப்பிள்ளைக்கு தண்டனை கிடைச்சா எங்களுக்கு தானே அசிங்கம்.
ரொம்ப அசிங்கம். அதனால பாதிக்க போறது உங்க பேத்தியோட வாழ்க்கை தானே.
இதெல்லாம் யோசனை பண்ணி தான் நாங்க இந்த முடிவுக்கே வந்தோம்.
எப்படியோ லேட் ஆனாலும் ஒரு நல்ல முடிவா எடுத்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் ஐயா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிடுறேன்.
நாங்க இப்ப நேரா சம்மந்தி வீட்டுக்கு தான் போறோம். நாங்களே சொல்லிடுறோம்.
சொல்லுங்க சொல்லுங்க, ரொம்ப சந்தோஷம்.
வரேங்க, வா.
வாங்க.
வாங்க வாங்க.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
வாங்க உட்காருங்க. வாம்மா. சுந்தரி,
அம்மா,
ரெண்டு ஜூஸ் எடுத்துட்டு வாம்மா.
இதோ வந்துட்டேம்மா.
அப்புறம் சொல்லுங்க, என்ன திடீர்னு?
உங்க நல்ல மனசுக்காக உங்க விருப்பப்படி வக்கீல் ஐயா மூலியமா கேஸை வாபஸ் வாங்கிட்டோம்.
ரொம்ப சந்தோஷமா. நீங்க கேஸ வாபஸ் வாங்கின விஷயத்த ஐயா சொன்னாரு.
ஆமாம்மா, மாப்பிள்ளை கூட படிக்கிற ஃப்ரெண்டுங்கெல்லாம் அவரை தப்பா நினைக்க கூடாதுல்ல. அதனால தாம்மா அவர் படிச்சு முடிச்சு நாளைக்கு வேலைக்கு போனா அது இடைஞ்சலா இருக்கும்னு நீங்க சொன்னீங்க. அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
இந்தங்கம்மா ஜூஸ்.
இந்தா சாப்பிடுமா. அப்புறம் ஒரு சந்தோஷமான விஷயமா நானே உங்க வீட்டுக்கு வந்து சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
என்னம்மா
நீங்களே வந்துட்டீங்க. நீங்க கேஸ வாபஸ் வாங்குறதுக்கும் பையன் மேற்படிப்புக்காக வெளிநாட்டுல சீட் கிடைக்கிறதுக்கும் சரியா இருக்கு பாத்தீங்களா?
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாம்மா, பிரவீன் வெளிநாட்டுக்கு போறான். அங்க காலேஜ்ல அவனுக்கு சீட்டு கிடைச்சிருக்கு. மூணு வருஷம் தங்கி படிச்சுட்டு தான் வருவான்.
அப்போ நிச்சயதார்த்தம், கல்யாணம் எல்லாம்?
அதுக்கு ஏன் பயப்படுறீங்க? அவன் என்ன அங்கேவா செட்டில் ஆக போறான்? மூணு வருஷம் படிப்பு முடியறதுக்கும் மல்லிகாவுக்கு கல்யாண வயசு வர்றதுக்கும் சரியா இருக்கும். வந்ததுக்கு அப்புறம் கல்யாணத்தை வச்சுப்போம். பிரவீன் ஃபாரின்ல படிக்கிறது உங்களுக்கு சந்தோஷம் தானே? பையன் ஃபாரின் போறதுனால அவன் பேருக்கு அர்ச்சனை பண்றதுக்காக கோயிலுக்கு போறேன். நீங்களும் வாங்க.
நான் இந்த மாதிரி நல்ல காரியத்துல எல்லாம் கலந்துக்க முடியாதும்மா.
எனக்கு இதுலெல்லாம் நம்பிக்கை இல்லைம்மா. அவரும் பையனும் உள்ளதா இருக்காங்க. நீங்க அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து பேசிட்டு போங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
மைசான், அமெரிக்கா போய் வெறுமனை படிக்கிறதோட நிறுத்திக்காத. சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அமெரிக்கா ஒரு சொர்க்கலோகம். அங்கே இந்திய வம்சாவளி குடும்பம் நிறைய இருக்குது. அங்கே நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்த பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கேயே செட்டில் ஆகப்பாரு. உங்கள் அம்மா தான் கலாச்சாரம் அது இதுன்னு குழப்பத்தில் குதிப்பா. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, அவளை நான் சமாளிச்சுக்கிறேன்.
ஓகே டேடி, உங்கள் ஆசையை நிறைவேற்றுறது தான் என்னோட முதல் வேலை.
அப்படி சொல்லு.
ஐயா, கல்யாணம் அது இதுன்னு என்னென்னமோ சொல்றீங்களே, என்னய்யா?
ஆமாம், என் பையன் கல்யாணத்தை பற்றி பேசுகிறோம், அதில் உனக்கு என்ன அக்கறை?
ஐயா,
முதல்ல உங்களை யார் இங்கே உள்ள விட்டது? இங்கே எதுக்கு வந்தீங்க?
எங்களை பார்த்தா இப்படி கேக்குறீங்க?
ஆமாம், உன்னை பார்த்து தான் கேட்குறேன். நீ யாரு? இங்கே எதுக்கு வந்த? பிச்சை கேட்குறத வெளியே இருந்து கேட்கணும்.
உங்க பையனுக்கு என் பேத்திய கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்களே. அம்மா கூட வெளிநாட்டுக்கு போய் பையன் படிச்சுட்டு வந்ததும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்க. இப்போ மாப்பிள்ளைய அங்கேயே கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடுன்னு சொல்றீங்களே.
என்னது, என் பையன் உனக்கு மாப்பிள்ளையா? இங்க பாருங்கடி, உங்களை மாதிரி தான் என் பொண்டாட்டியும் நாங்கள் போட்ட நாடகத்தெல்லாம் நம்பிட்டா. இதெல்லாம் அந்த கேஸை நீங்கள் வாபஸ் வாங்குங்கிறதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சோம்.
ஐயோ
உன் பேத்தியை என் பையன் கெடுத்தாங்கிறதுக்காக தான் ஆறு லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்துருக்கோம்ல. இதை விட வேற என்ன வேணும் உனக்கு? இனிமேல் நாங்கள் நினைச்சாலும் உங்ககிட்ட இருந்து அந்த வீட்டை வாங்கவும் முடியாது. அதே மாதிரி வாபஸ் வாங்கின கேஸை நீங்கள் நினைச்சாலும் எங்கள் மேலே திருப்பி போட முடியாது. அதனால வீணா கல்யாணம் கருமாதின்னு கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காம கொடுத்த வீட்டில் புத்திசாலித்தனமாக வாழ்றது வழியை பாரு. என்ன உன் பேத்திக்கு என்ன ஒரு இழிச்ச வாங்கி கிடைக்காமல போயிட போகிறான்?
ஐயா, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
இந்த பாரு, நான் நினைச்சா எங்கள் மேலே தேவையில்லாமல் பழி சுமத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு நஷ்ட ஈடு கேட்டு மான நஷ்ட வழக்கு போடலாம். ஏதோ பெரிய மனசு பண்ணி உங்களை விடுறேன், போங்க வெளியில.
அட பாவிங்களா, இப்படி நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களா? எங்க பாவத்தை கொட்டிக்கிட்டு நீ நாசமா போயிடுவீங்க. ஒரு கன்னி பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதும் காளி கோயிலை இடிக்கிறதுக்கு சமானம். பச்சை குழந்தைய பாழாக்குன உன் பையனோட உடம்பு கூட கிடைக்காது. நீ நாசமா போயிருவ. பயிர் எரிஞ்சு சொல்றேன், இந்த ஏழையோட சாபம் வீண் போகாது.
ஏய் போட்டேன்னா போங்கடி வெளியில. ஏய் வாட்ச்மேன் வாயா, இதுங்களை இழுத்துட்டு போய் வெளியே தள்ளு.
நீ விளங்க மாட்ட, உன் குடும்பம் விளங்காது, உன் புள்ள விளங்க மாட்டான். என் பாவம் சும்மா விடாது, என் பேத்தியோட பாவம் ஒண்ணு சும்மா விடவே விடாது.
என்ன பேச்சு பேசுறா? ஏ சுந்தரி, கண்ட நாய்களை கூட்டு வந்து உட்கார வச்சு கூல் ட்ரிங்க்ஸா கொடுக்கறது.
பாவி, நீ நல்லா இருக்க மாட்டே.
இங்க பாரு, என் முன்னாலே என்னை பத்தி என்ன பேச்சு பேசுறான்னு.
கடவுள் உன்னை தண்டிக்கும், தண்டிக்கும் பாரு.
போடி வெளியே,
நீ நல்லா இருக்க மாட்ட, நீ நல்லா இருக்க மாட்ட. என் பேத்தியோட வாழ்க்கை போச்சு, என் பேத்தியோட வாழ்க்கை போச்சு.
இழுத்து வெளியே தள்ளுறா.
ஏமாந்துட்டேன், ஏமாந்துட்டேன்.
சாணி எல்லாம் வீட்டுக்குள்ள வர்றது. யாருக்கிட்ட வந்து என்ன பேசுற?
ஐயோ, நான் ஏமாந்துட்டேன், ஏமாந்துட்டேன். ஐயோ ஐயோ, அவன் நல்லா இருக்க மாட்டான், அவன் விளங்க மாட்டான், அவன் விளங்க மாட்டான். பறி கொடுத்துட்டேன், பச்சை கிளிய பறி கொடுத்துட்டேன். அட பாவி, நீ மண்ணா போயிருவ, மண்ணா போயிருவ. நீ நல்லா இருக்க மாட்ட, நீ நல்லா இருக்க மாட்ட, நீ நல்லா இருக்க மாட்ட. நாசமா போயிருவ, நாசமா போயிருவ. நீ நல்லா இருக்க மாட்ட. ஐயோ அம்மா, என் பேத்தி வாழ்க்கை இப்படி பாழா போயிடுச்சே. ஐயோ அட பாவி, ஐயோ, நம்ம ஏமாந்துட்டோமா, நம்ம ஏமாந்துட்டோமா.
சந்தியா, சந்தியா, இந்த பாரும்மா, உனக்காக நானும் மாப்பிள்ளையும் போய் பட்டு புடவை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். மாப்பிள்ளை தான் செலக்ட் பண்ணாரு, எப்படி இருக்குன்னு பாரு. பட்டு புடவை விடுமா, இந்த தாலி எப்படி இருக்கு?
அம்மா, இந்த நகையெல்லாம் சந்தியாவோட நகை. எப்போ உன்னை என் மகளை ஸ்வீகாரம் பண்ணிட்டேனோ அப்பவே இந்த நகையெல்லாம் உங்ககிட்ட இருக்கிறது தான் முறை. இந்தா எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கம்மா.
இருக்கட்டும்பா.
ஏம்மா, இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் இல்லையா? அம்மாடி, நான் சொல்றதுக்கெல்லாம் எந்த ஈடுபாடும் இல்லாமல் இருக்கியே. நாளை காலையில் கல்யாணம். நீ இருக்கிற நிலைமையை பார்த்தா எங்க கட்டாயத்துக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சோன்னு எனக்கு பயமா இருக்குமா. கோவிலில் வச்சு இந்த கல்யாணத்தை சிம்பிளாக நடத்திடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். உனக்கு விருப்பம் இல்லைன்னா இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாமா சொல்லு.
எனக்கு விருப்பமும் இல்லை வெறுப்பும் இல்லைப்பா.
இப்படி சொன்னா எப்படிம்மா? எங்க கட்டாயத்துக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிச்சியா?
நான் அப்படி சொல்லலப்பா. ஆனா என்னன்னு தெரியல, மனசுக்குள்ள ஒரு புரியாத சங்கடம் இருந்துகிட்டே இருக்கு.
அடேடே, இதுதானா? எல்லா கல்யாண பொண்ணுகளுக்கும் முத நாள் இப்படித்தான் இருக்கும். கழுத்துல தாலி ஏறுன்னு வச்சுக்கோ, எல்லாம் சரியா போயிடும். நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். இந்த பாருமா, விடிஞ்சா கல்யாணம், அதிக நேரம் கண்ணு முழிச்சிட்டு இருக்கப்படாது, நிம்மதியா படுத்து தூங்கு.
சரிங்கப்பா. ஆ
என்னம்மா என்னது?
தெரியலப்பா, தரை ஈரமா இருந்திருக்கு.
பார்த்து நடக்கணுமா? ஆ, ஜாக்கிரதையா இரு.
ஆ.
என்ன ஐயரை,
ஆ
பெரிய ஐயரை காணுமே, நேரம் ஆகுதே, வந்துருவாரா?
வந்துருவார், கண்டிப்பா வந்துருவார். நீ போய் பூஜைக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணி வை, கரெக்டாக முகூர்த்த நேரத்துக்கு வந்துருவேன்னு சொன்னார். கண்டிப்பா வந்துருவார், கவலைப்படாதீங்க.
என்னத்த இங்க கல்யாணம் நடக்குது போல இருக்கு.
பாவம் ஏழைங்க, அவங்க வசதி தகுந்த மாதிரி கோயில்ல கல்யாணத்தை வச்சிருக்காங்க. அதான் கூட்டமா உட்காந்துருக்காங்க.
போறதுக்கு வழியே இல்லையே.
சரி வாயே, நம்ம அப்படியே போயிடலாம்.
தாலிய கழட்டி இந்த உண்டியல்ல போட்டா புருஷனை காப்பாத்திடலாமா?
நான் கூட இவ்வளவு மாதிரி போட்டிருக்கிறேன். தாலியை மட்டும் இல்ல, உடம்புல இருக்கிற அத்தனை நகையும் கழட்டி அந்த உண்டியல்ல போட்டுடணும்.
அப்ப இப்படி செஞ்சா சாமி நம்ம என்ன கேட்டாலும் செய்யுமா?
ஆமாம்மா, உண்மையான வேண்டுதலை கடவுள் நிறைவேற்றுவாரு.
அத்தை, கல்யாண பொண்ணு யாருன்னு பாத்தீங்களா?
ஆமா, தான் புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னு நிலுவ தோப்படி கொடுத்த பொண்ணு இல்ல, இவ எப்படி இங்க மன பொண்ணா?
ம், ஆமா, அதே பொண்ணுதான்.
சரி சரி, நம்ம கிட்ட போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம்.
நமக்கு ஏன் வேண்டாத வேலை? ஏதாவது தாறுமாறா பேசுவா. ஏற்கனவே வாங்கி கட்டினது போதாதா?
ஒருவேளை அவ புருஷனுக்கு உடம்பு சரியில்லாம போய் அவன் இறந்திருப்பானோ என்னமோ, அதனால இது ரெண்டாவது கல்யாணமா இருக்குமோ?
எதுவா இருந்தாலும் நமக்கு என்ன? கோயிலுக்கு வந்தோமா, சாமி கும்பிட்டோமா, போனோமான்னு இருப்போம்.
என்ன ஐயா, முகூர்த்த நேரம் நெருங்கிட்டது, இன்னும் பெரிய ஐயரை காணுமே.
முகூர்த்த நேரத்துக்கு பத்து நிமிஷம் இருக்கு. அண்ணா கண்டிப்பா வந்துருவா.
நல்லா இருக்கு ஐயா, கடைசி நேரத்துல வந்து குதிப்பாரா?
தோ அண்ணா தான் பேசுறார்.
என்னன்னு கேளும்.
ஆ சொல்லுங்க அண்ணா, நான் தானே பேசுறேன்.
சீக்கிரம் வர சொல்லும் ஐயா.
ஆ ஆ ஆ
நேரா அங்கே தான்டா வந்துட்டு இருக்கேன்.
அண்ணா நீங்கள் சீக்கிரம் வந்துருங்க அண்ணா. நீங்கள் வந்துருவேல வந்துருவேன்னு கேட்டுட்டே இருக்கா அண்ணா.
வந்துட்டேன்டா, வந்துட்டே இருக்கேன்டா.
சரிண்ணா சரிண்ணா.
கரெக்டா வந்துருவேன்டா. பெரியவரை கவலைப்பட வேணாம்னு சொல்லு.
ஆ சரிண்ணா, நான் சொல்கிறேன் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா.
என்ன ஐயா வர்றாரா இல்லையா?
வந்துட்டே இருக்கேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் பதில் பேச்சு மூச்சு ஒன்றுமே காணோம். ஹலோ அண்ணா, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஹலோ அண்ணா, ஹலோ, பதிலே பேச மாட்டேங்கிறாரே.
ஐயர் இப்படி செய்வார் நான் கொஞ்சம் கூட நினைக்கல. ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை என்னால முடியாதுன்னு சொல்லியிருந்தா நான் வேற ஒரு புரோகிதரை ஏற்பாடு பண்ணுவேன்ல. ஐயோ, முகூர்த்த நேரம் வேற நெருங்கிட்டது, இப்ப என்ன செய்யறது?
அண்ணா முகூர்த்தத்துக்கு அஞ்சு நிமிஷம் இருக்குண்ணா, கண்டிப்பாக வந்துடுவார், கவலைப்படாதீங்க.
என்னையா அஞ்சு நிமிஷம் ஐயருக்காக முகூர்த்தம் காத்துக்கிட்டு இருக்குமா? ம், எனக்கு நம்பிக்கை இல்லை. இவ்வளவு நாழி வராதவர் இன்னமே வரப்போறாரு. இந்த வரும் நீரே நடத்தும்.
ஆ
சொன்னதை கேளுமையா, நீர் நடத்தும்.
சரி, பொண்ணை வர சொல்லுங்க.
அம்மா, பொண்ணை அழைச்சிட்டு வாமா.
ஓம் கணானாந்த்வா கணபதிஹிம் அவாமஹே கவிம் கவீனாம் வமஸ்ரவஸ்ரவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆதிசிம்மன் ஜோதிஸ்பீஜசானனம். ஓம் மகாகணாதிபதயே நமஹ. ஓம் சுமுகாய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் கபிலாய நமஹ. ஓம் கஜகர்ணகாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ. ஓம் விகடாய நமஹ. ஓம் ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் தூமகேதவே நமஹ. ஓம் கஜகர்ணகாய நமஹ. ஓம் மகாலட்சுமி அத்தியாயாமி அவாகயாமி ஆசனம் சமர்ப்பயாமி. ஓம் மந்திரோபச்சாரான் சமர்ப்பயாமி. கஜலட்சுமி நமஹ. ஓம் கெட்டி மேலம் கெட்டி மேலம்.
தம்பி நான் வந்துட்டேன்.
அண்ணா வாங்கண்ணா வாங்கோ.
என்ன சாமி நெத்தியில பிளாஸ்டரி?
வரும்போது ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு, அவசரமாக ஆஸ்பத்திரியில் போய் ஒரு பிளாஸ்டர் போட்டுன்னு ஓடி வரேன்.
சரி போங்க போங்க போங்க, உட்காருங்க.
அண்ணா வாங்கோ, எல்லாம் முடிச்சிட்டேன். மாங்கலி தானம் தான் பாக்கி. உட்காருங்கோ உட்காருங்க உட்காருங்க.
மாங்கல்யம் தந்து நானே மகஜீவனையே.
இவங்க தான் துர்கை மேடமா?
ஆமாம்மா, இந்த அம்மாவை வேண்டிக்கிட்டா நீ நடக்கிறதெல்லாம் நடக்குமா.
ஆ. ஐயா எனக்கு ஒன்றும் இல்லை, இந்த ஹரி இல்ல ஹரி, அதான் நம்ம ஹரி, அவனுக்கு தான் ரொம்ப ஜுரம்.
கவலைப்படாதம்மா, இந்த அம்மாவை நீ வேண்டிக்கிட்ட உன் தம்பி நல்லா குணமாயிடுவாம்மா.
ஆ? தம்பியா? அவன் என் தம்பி இல்ல, அவன் என் புருஷன். ஹரிய நல்லபடியா காப்பாத்துமா.
மன வளர்ச்சி சரியில்லாத பொண்ணு ஒண்ணு, அப்படி யாராவது இந்த கோவிலுக்கு வந்தாங்களா?
உங்க பேரு ஹரியா?
ஆமா சாமி, உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்க மொத புருஷன் எங்கம்மா? இறந்துட்டாராம்மா. கோயிலுக்கு ஒன்றை தேடிட்டு வந்தார, அதுக்கப்புறமா காலமாயிட்டாரா?